அடையாளம் தெரியாமல், தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல், கைகளிலே நூல்கள் கட்டி, காதிலே மின்னி போட்டு, கழுத்திலே மாலை அணிந்து கோயிலுக்கு சென்று வருகிறார். கேட்டால் நடிப்புக்காக செய்கிறேன் என்று சொல்கிறார். இவருடைய சட்டம் என்ன, இவருடைய நிலை என்ன என்ற கேள்வி வந்த பொழுதுதான் அன்புக்குரியவர்களே, இப்படி பல சகோதரர்கள் இந்த நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. நாம் நினைக்கிறோம், வெறுமனே அரைகுறை ஆடையோடு ஆடல் பாடல்களுக்கு ஏதாவது ஒரு சைகை செய்து அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்று நினைக்கிற மனோநிலையோடு இருக்கிறோம். இதனுடைய அடுத்த கட்டம் என்ன தெரியுமா அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே? வீட்டுக்குள்ளே இருந்து தன்னுடைய மறைக்க வேண்டிய பகுதிகளை எல்லாம், அந்நிய ஆண்களுக்கு காட்டக்கூடாத பகுதிகளை எல்லாம் காட்டிக்கொண்டு பாடல்களுக்கு இசைகளுக்கு நடனமாடி மகள் வீடியோ போடுகிறாள். அதை தாயும் தந்தையும் அவர்களுடைய ஃபேமிலி குரூப்புகளுக்கு ஷேர் பண்ணுகிறார்கள். வெட்கம் கெட்டவர்கள். என் மகள் இப்படி நடித்திருக்கிறாள் என்று சொல்லி அதனுடைய பிரபல்யத்திற்காக, இந்த உலகத்தின் 4 லைக்குகளுக்காக, 2 கொமான்ஸுகளுக்காக, ஒரு 4-5 ஷேர்களுக்காக, அதில் வருகிற ஒரு சில ரூபாய்களுக்காக இந்த மார்க்கத்தை விலை பேசி விற்பதற்கு கூட தயங்காத ஒரு சமுதாய சூழலில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற தகவல் அன்புக்குரியவர்களே எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கிறது? கேட்டால் நாகரிகம், முன்னேற்றம், வளர்ச்சி, சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதில் முன்னிற்கிறார்கள் இன்றைய வாலிபர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். எதில் முன்னிற்கிறார்கள்? சமூக ஊடகங்கள் ஒரு அருள், அல்லாஹுடைய நிஅமத், அல்லாஹ் இந்த காலத்தில் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு வசதி. இந்த வாய்ப்பையும் வசதியையும் இன்று தேவையில்லாத காரியங்களுக்கு பயன்படுத்துகிற என்னுடைய வாலிபன் இந்த புனிதமிக்க தீனுல் இஸ்லாத்திற்காகவும் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காகவும் அல்லாஹுவின் தூதருடைய வார்த்தைகளை பரப்புவதற்காகவும் பயன்படுத்துவானாக இருந்தால் இன்று அதனுடைய நிலை எங்கோ போய் சேர்ந்திருக்கும் அன்புக்குரியவர்களே.